கொழும்பு கொட்டாஞ்சேனையில் ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி, விசாகா.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்கவுக்கும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கும் இடையில் இன்று சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. தங்காலையில் உள்ள கால்டன் இல்லத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. கதிர்காமம் சென்று கொழும்புக்கு திரும்பிய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மஹிந்த ராஜபக்ஷவின் இல்லத்திற்கு சென்று அவருடன் சுமூகமாக கலந்துரையாடியுள்ளார். முன்னாள் அமைச்சர்களான சாகல ரத்நாயக்க மற்றும் ரமேஷ் பத்திரன ஆகியோரும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். இதன்போது சிறையில் இருந்த சந்தர்ப்பத்தில் தமக்கு ஆதரவை வழங்கியமைக்காக ரணில் விக்ரமசிங்க நன்றி தெரிவித்த நிலையில் மஹிந்த ராஜபக்ஷவின் நலன் தொடர்பிலும் கேட்டறிந்துள்ளார். இரண்டு முன்னாள் ஜனாதிபதிகளும் நீண்ட நேரம் சுமூகமான உரையாடலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வரப்பிரசாதங்களை நீக்கும் திருத்தச் சட்டம் கொண்டுவரப்பட்ட நிலையில் கொழும்பில் வழங்கப்பட்டிருந்த உத்தியோகபூர்வ இல்லத்தில் இருந்து வெளியேறிய மஹிந்த ராஜபக்ஷ ஹம்பாந்தோட்டையில் உள்ள கால்டன் இல்லத்தில் வசித்து வருகின்றார். அவரை சந்திப்பதற்கு அவரது ஆதரவாளர்கள் தொடர்ந்தும் கால்டன் இல்லத்திற்கு சென்ற வண்ணம் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல்கள் தொடர்பான விசாரணையை தடுக்க பல முக்கியமான ஆதாரங்களை மறைத்ததாக கண்டறியப்பட்ட ஒரு பாதுகாப்பு பிரிவு தலைவர் மீது விரிவான விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தாக்குதலின் ஆதாரங்களை மறைப்பது குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீண்ட விசாரணையை நடத்தி வருகிறது. இந்நிலையில் சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு பிரிவு தலைவர் ஆதாரங்களை மறைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் சாட்சியங்களை மாற்றுவதில் அவருக்கு கீழுள்ள அதிகாரிகளுக்கு உதவியதாகவும் தெரியவந்துள்ளது. இதன்படி குறித்த விடயம் தொடர்பில் நீதிமன்றத்தில் முறைப்பாடு அளித்த பிறகு சம்பந்தப்பட்ட அதிகாரி விசாரணைக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வரவழைக்கப்படவுள்ளதாக கூறப்படுகிறது. 2019 ஏப்ரல் 21 அன்று நடந்த உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல்கள் 270க்கும் மேற்பட்டோரின் உயிரை பறித்தன. இந்த விவகாரம் தொடர்பான விசாரணைகள் பல பாதுகாப்பு பிரிவு திணைக்களங்கள் மூலம் நடத்தப்பட்டு வந்த நிலையில் பல்வேறு விசாரணைகள் தடுக்கப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. 2019 நவம்பரில் இந்த விவகாரத்தை விசாரித்த ஏராளமானோர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து நாடு முழுவதும் உள்ள பிற போலீஸ் நிலையங்களுக்கு நியமிக்கப்பட்டனர். அதன் பிறகு விசாரணைகளுக்கு பொறுப்பாக இருந்த சிரேஷ்ட போலீஸ் கண்காணிப்பாளர் ஷானி அபேசேகர கைது செய்யப்பட்டார். எவ்வாறாயினும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் தற்போதைய பணிப்பாளராக ஷானி அபேசேகர மீண்டும் தொடர்புடைய விசாரணைகளுக்கு பொறுப்பேற்றுள்ள நிலையில் உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல்கள் தொடர்பான விசாரணையை தடுக்க பல முக்கியமான ஆதாரங்களை மறைத்ததாக கண்டறியப்பட்ட ஒரு பாதுகாப்பு பிரிவு அதிகாரி மீது விரிவான விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இதேவேளை முன்னதாக உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல்கள் தொடர்பாக முன்னாள் இராணுவ அதிகாரிகள் சிலர் கைது செய்யப்படுவார்கள் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ளார். அமெரிக்காவுக்கான விஜயத்தின் போது அங்கு வாழும் இலங்கை மக்கள் மத்தியில் உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணையில் ஏற்பட்ட தாமதம் குறித்து இலங்கையர் ஒருவர் ஜனாதிபதியிடம் குற்றம் சாட்டி கேள்வி எழுப்பிய போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார்.
මම ඇත්ත වශයෙන්ම මේ මහා මැතිවරණයේදී ලංකාවට ආව ඡන්දෙ දෙන්න මමයි මගේ බිරිඳයි. ඒකේ පළවෙනි බලාපොරොත්තු වුණේ පාස්කු ප්‍රහාරය. මම බෞද්ධ ආගමේ, නමුත් මේ පාස්කු ප්‍රහාරය ගැන දැන් කිසිම දෙයක් කතා වෙන්නේ නැහැ. මට දැනගන්න ඕනේ ජනාධිපතිතුමාගෙන් මුලදී අපිට ඒකට දුන්නා මාසයක් ඇතුළතදී ඒගොල්ලෝ චූදිතයන්ව නීතියට ගේනවා කියලා. මං හිතන්නේ මෙතන ඔක්කොම වගේ කතා කරන ඒගොල්ලන්ගේ හදවත්වල ඇත්තේ ඒක තමයි පළවෙනි ප්‍රශ්නේ. නමුත් ඒගොල්ලෝ නොකිව්වට මට දැනගන්න ඕනේ කවදාද ඒගොල්ලෝව නීතියට ගෙනල්ලා දඬුවමක් දෙන්න කියන එක අපිට පැහැදිලිවම දැනගන්න ඕනේ.
අපේ අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව, පොලිස් දෙපාර්තමේන්තුව ඇත්තටම දක්ෂයි. ඇත්තටම දක්ෂයි. අපේ රටේ ආන්දෝලනයට තුඩු දී තිබෙන ඕනෑම ඝාතනයක්, ඕනෑම අපරාධයක් විසඳන්න අපේ අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව සමත් වෙලා තිබෙනවා. හැබැයි අපේ රටේ විසඳන්න බැරි වුණු ඝාතන අපරාධ තියෙනවා. සාමාන්‍යකරණය කරලා බැලුවොත් ඒ ඔක්කොම පිටුපස දේශපාලනයක් තියෙනවා. හොයාගන්න බැරි වුණා පිටිපස්ස. ඒක ඇත්ත. එතකොට 2019 අපරාධය සිද්ධ වෙනවා. අපරාධයට සම්බන්ධ වූ අය ඇයි කියලා අපේක්ෂා කරන අය පාලන බලයටත් එනවා. 2019.
2019ஆம் ஆண்டு அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தபோது குற்றப்புலனாய்வு துறையில் 500 பதவிகள் மாற்றப்பட்டன. விசாரணைக்கு பொறுப்பான முன்னாள் அதிகாரிகள் மாற்றப்பட்டனர். விசாரணைக்கு பொறுப்பான அதிகாரிகள் சிலர் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் தடைகள் இருந்த போதிலும் விசாரணை செயல்முறை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார். அதற்கமைய சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என்ற குற்றச்சாட்டில் பலர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ளனர். எதிர்வரும் நாட்களில் பல அதிகாரிகள் கைது செய்யப்பட உள்ளனர். குறிப்பிட்ட காலக்கெடுவை குறிப்பிட முடியாவிட்டாலும் விசாரணைகள் சரியான திசையில் நகர்கின்றன என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
එතකොට අපරාධය කරන්න යම් ඒ යාන්ත්‍රණය හිටියා යයි කියන අයත් සැලකිය යුතු ප්‍රමාණයක ඒ යාන්ත්‍රණයේ වගකිව යුතු තනතුරු වලට එනවා. එතකොට අපරාධකාරයෙක්ගේ හැසිරීම කොහොම වෙයිද? ඒ නිසා සාක්ෂි මකා දැමීම, සාක්ෂි වසන් කිරීම, පරීක්ෂණය යන අත වෙනුවට වෙන අතකට යොමු කිරීම ආදී බොහෝ දේ සිදුවිය හැකියි. දැන් අපිට ලැබෙන්නේ අන්න එවැනි තත්ත්වයක් තිබෙන පරීක්ෂණයක්. නිකන් අර ඊයේ සිද්ධිය වෙලා අද පරීක්ෂණය නෙවෙයි. ප්‍රහාරය සිද්ධ වෙනවා. ප්‍රහාරය සම්බන්ධ වූ අයයි කියන අයම සමහර වෙලාවට එහි යාන්ත්‍රණ විශාල වගකීම් දරනවා. නැවත පරීක්ෂණ කරන්න සිද්ධ වෙනවා. එතකොට ඒක ටිකක් දුෂ්කර ක්‍රියාදාමයක්. එහෙත් මම හිතනවා අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව සැලකිය යුතු. ඔබ දන්න මෑතකදී අපි අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව විසින් කීප දෙනෙක් අත්අඩංගුවට ගත්තා. තවත් මම හිතන්නේ හමුදාවේ ඒ කාලේ ක්‍රියාකාරීත්වයට හිටපු කීප දෙනෙක් කෙනෙක් හෝ දෙන්නෙක් අත්අඩංගුවට ගැනීම නියමිතව තිබෙනවා. ඉතින් පරීක්ෂණ ඉස්සරහට දියත් වෙමින් තිබෙනවා. අර කාලය කවදද කියන එක මම හිතන්නේ නිශ්චය කරන එක පරීක්ෂණෙදි සුදුසු නෑ. පරීක්ෂණයක් විය යුතු වන්නේ පරීක්ෂණ දිශාව ගත්තොත් හොඳට සිද්ධ වෙනවද නැද්ද? ඒක අපි මනින්න ඕන.
457 அரச நிறுவனங்களின் செயல்திறன் குறித்து விரிவான ஆய்வினை மேற்கொள்வதற்கு கோப் எனப்படும் அரசாங்கம் பொறுப்பு முயற்சிகள் பற்றிய குழு தீர்மானித்துள்ளது. அதன்படி கணக்காய்வு அறிக்கைகளில் உள்ள பரிந்துரைகள் எவ்வாறு செயல்படுத்தப்பட்டுள்ளன என்பது குறித்த விரிவான தகவல்களை பெறுவதற்காக அவற்றில் 457 நிறுவனங்களிடமிருந்து எழுத்துப்பூர்வ அறிக்கைகளை கோருவதற்கு கோப் குழு நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதன்படி கோப் அதனுடன் தொடர்புடைய அனைத்து நிறுவனங்களுக்கும் அழைப்பு விடுத்துள்ளது. எதிர்வரும் அக்டோபர் 2ஆம் திகதி கோப் குழுவில் முன்னிலையாகுமாறு இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் வைத்தியர் நிஷாந்த சமரவீர தெரிவித்தார். கோப் குழுவினால் முன்னெடுக்கப்படும் பணிகள் மற்றும் அதன் செயல்பாடுகளை மேற்கொள்வதில் ஏற்பட்டுள்ள சிக்கல் குறித்து கலந்துரையாடுவதற்காக இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. தற்போது கோப் குழு 457 அரச நிறுவனங்களை கொண்டுள்ளது. இந்நிலையில் அந்த நிறுவனங்களின் செயலாளர்களுக்கு இது தொடர்பாக எழுத்துப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் கணக்காய்வுகள் மற்றும் அவற்றின் செயல்பாடுகள் குறித்த அடிப்படை தகவல்களை பெற இதன்போது திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடல் அக்டோபர் 2ஆம் திகதி பாராளுமன்ற வளாகத்தில் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று முற்பகல் ஜப்பானின் ஒசாகா நகரில் உள்ள கன்ஷாய் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்தார்.
அங்கு இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் அக்கியோ இசோமட்டா, ஜப்பானுக்கான இலங்கை தூதுவர் பேராசிரியர் பிவிதுரு ஜனக் குமாரசிங்க மற்றும் ஜப்பான் வெளிவிவகார அமைச்சின் உயர் அதிகாரிகள் ஜனாதிபதியை அமோகமாக வரவேற்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செப்டம்பர் 27 முதல் 30 வரை ஜப்பானில் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ளார். இந்நிலையில் நேற்று ஜப்பானின் ஒசாகா நகரில் நடைபெற்ற எக்ஸ்போ 2025 இலங்கை தின நிகழ்வில் அவர் பிரதம அதிதியாக கலந்து கொண்டிருந்தார். இலங்கை சுற்றுலா ஊக்குவிப்பு பணியகமும் ஜப்பானில் உள்ள இலங்கை தூதரகமும் இணைந்து இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்துள்ளன. ஜனாதிபதி தனது விஜயத்தின் போது ஜப்பான் பேரரசர் நருஹிட்டோவை சந்திக்க உள்ளதுடன் ஜப்பான் பிரதமர் ஷிகேரு இஷிபா மற்றும் ஜப்பான் பாதுகாப்பு அமைச்சர், வெளியுறவு அமைச்சர், பொருளாதாரம், வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் உள்ளிட்ட பல முக்கிய அமைச்சர்களையும் சந்தித்து இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்தவுள்ளார். மேலும் இலங்கை மற்றும் ஜப்பான் வர்த்தக சபைகள் இணைந்து டோக்கியோவில் ஏற்பாடு செய்துள்ள இலங்கை முதலீட்டு மன்றத்திலும் ஜனாதிபதி பங்கேற்பார் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. பாவனைக்கு உகந்த தரத்தில் அல்லாத பழைய மின்சாதன பொருட்கள் காரணமாக அதிகளவான எரிசக்தி இழப்பு ஏற்படுவதாக இலங்கை நிலைபெறுதகு வலு அதிகார சபை தெரிவித்துள்ளது. பெரும்பாலும் 10 ஆண்டுகளுக்கும் மேலான குளிர்சாதன பெட்டிகளை பயன்படுத்துவதால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக அந்த நிறுவனம் சுட்டிக்காட்டியுள்ளது. கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வொன்றிற்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அதன் பணிப்பாளர் நாயகம் ஹர்ஷ விக்ரமசிங்க இந்த விடயத்தை தெரிவித்தார்.
ලංකාවේ තියෙන විශාල ප්‍රමාණයක් තුනෙන් පංගුවක් විතර වගේ ප්‍රමාණයක් නිවස්වල තියෙන ශීතකරණ ඒවා නියම ආයු කාලය පහුවෙච්ච ඒවා බොහොම අකාර්යක්ෂම විදිහට ක්‍රියාත්මක කරන දේවල්. ඉතින් විශාල වශයෙන් බලශක්ති හානියට ඒ වගේම අධික විදුලි බිල් වලට හේතු වෙලා තියෙනවා. සාමාන්‍ය වශයෙන් ශීතකරණයක් අවුරුදු 10කට වඩා වගේ පාවිච්චි කරන හැම නිවසකම මේ ප්‍රශ්නය තියෙනවා. ඒ වගේම අලුත් තාක්ෂණය රටේ ලෝකේ දියුණු වෙනවා. ඒ වගේ දේවල් අඳුන ගන්න පාරිභෝගිකයාට උදව්වක් වෙන විදිහට තමයි අපේ බලශක්ති ලේබල් කරන වැඩසටහන තියෙන්නේ. ඒක ඉතාම සරලව තේරුම් ගන්න පුළුවන් ලේබලයක් තියෙන්නේ. ඒකේ තරු සංඛ්‍යාව වැඩි නම් කාර්යක්ෂම උපකරණයක්, තරු සංඛ්‍යාව අඩු නම් තරමක් කාර්යක්ෂම නමුත් ලේබලයක් හම්බ වෙන්නේ නැති උපකරණ රටට එන එක අපි ශ්‍රී ලංකා රේගුවත් එක්ක එකතු වෙලා වැඩසටහනකින් අපි නවත්තන්න කටයුතු කරලා තියෙනවා.
இலங்கையில் உரிய தரமல்லாத வீட்டு மின்சார உபயோகப் பொருட்கள் அதிக மின்சார கட்டணத்திற்கு காரணம் என்பது ஆய்வுகளில் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த பிரச்சினை பொதுவாக 10 ஆண்டுகளுக்கும் மேலாக பயன்படுத்தப்படும் குளிர்சாதன பெட்டிகளிலும் குளிரூட்டிகளினாலும் ஏற்பட்டுள்ளது. மேல் மாகாணத்தில் உள்ள வீடுகளில் 1/3 பங்கு குளிர்சாதன பெட்டி பயன்படுத்தக்கூடிய உரிய தரத்தில் இல்லை. இதன் காரணமாக மாதத்திற்கு 100 அலகுகளுக்கும் மேல் மின்சார நுகர்வு ஏற்படுகின்றது. அத்துடன் இலங்கைக்குள் உரிய தரம் அல்லாத மின் உபகரணங்களை இறக்குமதி செய்வது நிறுத்தப்பட்டுள்ளது.
இந்த ஆண்டு இறுதிக்குள் குளிரூட்டிகளுக்கும் இந்த விதிமுறைகள் கடுமையாக்கப்படவுள்ளதாக ஹர்ஷ விக்ரமசிங்க தெரிவித்தார்.
ඒකක 100ක් විතර වගේ දහන වෙන ශීතකරණයක, පරණ ශීතකරණයක තියෙන සේවාව අද තියෙන නවීන තාක්ෂණ යුතු ශීතකරණයකින් පුළුවන් ඒකක 30කට අඩුවෙන් ඒ සේවයම ලබා ගැනීමේ හැකියාව තියෙනවා. එවැනි ශීතකරණ භාවිතයෙන් ඉවත් විය යුතුයි. ඒක තමන්ගේ පසුම්බියටත් රටේ බලශක්ති සුරක්ෂිතතාවයටත් ගොඩක් දේවල්ට දායක වෙන දේවල්. මේ වසර අවසාන වෙන විට අපි මේක නීති රීති පද්ධතිය තව දැඩි කරලා ලංකාවේ තියෙන සෑම මේ ජාතියේ වායු සමන යන්ත්‍රයක්ම ලේබල් කරන්නට ලක් කිරීමට බලාපොරොත්තු වෙනවා.
குருநாகல் மெல்சிறிபுர நாவுயன ஆரண்ய சேனாசனத்தில் அண்மையில் இடம்பெற்ற இழுவை ரயில் விபத்தில் காயமடைந்த நிலையில் சிகிச்சை பெற்று வந்த பிக்கு ஒருவர் இன்று உயிரிழந்தார். இதன்படி குறித்த விபத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 8ஆக அதிகரித்துள்ளது. நாவுயன ஆரண்ய சேனாசனத்தின் மடங்களுக்கு இடையே போக்குவரத்தில் ஈடுபடுத்தப்பட்ட சிறிய ரக இழுவை ரயில் உடைந்து வீழ்ந்த விபத்தில் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டை சேர்ந்த 7 பிக்குகள் முன்னதாக உயிரிழந்தனர். ரஷ்யா, ருமேனியா மற்றும் இந்தியாவைச் சேர்ந்த 3 வெளிநாட்டு பிக்குகளும் அவர்களில் அடங்குகின்றனர். மேலும் 5 பிக்குகள் காயங்களுடன் குருநாகல் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. உயிரிழந்த உள்நாட்டு பிக்குகளின் இறுதிக்கிரியைகள் நேற்று இடம்பெற்றது.